மாதம் நடைபெற்ற நில அளவலர் மற்றும் வரைவாளர் தேர்வில் ஒரே மையத்தில் தேர்வு எழுதிய எழுநூறுக்கும் மேற்பட்டோர் தேர்வாகியுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழக அரசின் நில அளவை துறையில் பணியாற்றுவதற்காக ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தி எட்டு காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டு அதற்கான தேர்வு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு நவம்பர் மாதம் நடைபெற்றது. இந்த தேர்வை இருபத்தி ஒன்பதாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி இரண்டு பேர் எழுதினர். இதற்கான தேர்வு முடிவுகள் வெளியாகி இந்த மாதம் தொடக்கத்திலிருந்து கலந்தாய்வு நடைபெற்றது. பின்னர் தேர்வு செய்யப்பட்டவர்களின் பதிவு எண்கள் T N P S C இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதில் பெரும்பாலான பதிவெண்கள் ஒரே மையத்தைச் சேர்ந்தவர்கள், அதாவது ஒருவருக்கு பின் ஒருவராக தேர்வு எழுதியவர்கள் என்பது தெரிய வந்துள்ளது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியைச் சேர்ந்த தேர்வு மையத்தில் தேர்வு எழுதிய எழுநூற்றுக்கும் மேற்பட்டோர் இப்படி தேர்வாகியுள்ளனர். இதில் பெரும்பாலானவர்கள் அங்குள்ள தனியார் பயிற்சி மையத்தில் பயிற்சி பெற்றவர்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. இது குறித்து T N P S C அதிகாரிகளிடம் கேட்டபோது விசாரணை நடத்தி அதற்கான காரணம் என்ன என்பது குறித்து தெரிவிக்கப்படும் என கூறியுள்ளனர். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு நடைபெற்ற குரூப் போர் தேர்வில் முதல் நூறு இடங்களை பிடித்தவர்களில் முப்பத்து ஐந்து பேர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள ராமேஸ்வரம் மற்றும் கீழக்கரை ஆகிய இரண்டு தேர்வு மையங்களில் தேர்வு எழுதியவர்கள். இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் பின்னர் நடத்தப்பட்ட விசாரணையில் தொன்னூறுக்கும் மேற்பட்ட தேர்வர்கள் மோசடியில் ஈடுபட்டது உறுதி செய்யப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டனர். தற்போது அதேபோல் மீண்டும் ஒரு சம்பவம் அரங்கேறியுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.